அனைவருக்கும் அனைத்து நிலைகளிலும் சமூக நீதி என்ற சமூக நீதி காவலர் VP சிங்கின் நோக்கத்தை நிறைவேற்றுவோம். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்தியாவில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக மறுக்கப்பட்டு வந்த பிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதியை வழங்கிய சமூக நீதி காவலர் VP சிங்கின் 16ஆம் நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். தாம் அறிவித்த 27 விழுக்காடு OBC இடஒதுக்கீடு செயல்படுத்தப்படும் வரை தலைநகர் டெல்லிக்குள் நுழைய மாட்டேன் என்று சபதம் ஏற்று அதன்படி வாழ்ந்து காட்டி சாதித்தவர் அவர். அனைவருக்கும் அனைத்து நிலைகளிலும் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அவரது விருப்பம். அதை நிறைவேற்ற இந்த நாளில் உறுதியேற்றுக் கொள்வோம் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சமூக நீதி காவலர் VP சிங்கின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளில் சமூக நீதியை பாதுகாக்க உறுதியேற்போம் என தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான மண்டல் ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்தி சமூக நீதி வழங்கிய தலைவர் VP Singh என குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், அதன் அடிப்படையில் முழுமையான இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அவரது கனவு. அந்த கனவை நனவாக்கி முழுமையான சமூக நீதி இலக்கை எட்டி பாதுகாக்க VP Singh நினைவு நாளில் உறுதியேற்போம் என அன்புமணி சூளுரைத்துள்ளார்.